Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரவுடிங்க வந்து பயங்கரமா அட்டகாசம் பண்ணி கங்காவை பிடிச்சி கீழே தள்ளுனதுல கங்கா கீழே விழுந்து வயிற்றுல அடிபட்டு பிளட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம காவேரியும் விஜயும் அங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் ரவுடிங்களை அடிச்சு தும்சம் பண்ணிடுறாரு. ரவுடிங்க வழக்கம் போல தப்பிச்சு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிளட்லாம் லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு கங்காவுக்கு. உடனே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ டாக்டரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கங்காவை உள்ளார வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டில் போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் எப்படி சும்மா இருப்பாங்களா? விஜய் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால போலீஸ் பாதுகாப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்பவுமே பயப்படுறாங்க. இந்த பசுபதி இவ்வளோ மோசமானவனாக இருக்கானே, இவனை என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து போய் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இங்கே ஹாஸ்பிட்டலாக காமிக்கிறாங்க. கங்காவை செக் பண்ண டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல அடிபட்டதுனால ரத்தமெல்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு, அதனால் உடனே ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவ எட்டு மாசத்துல எப்படி குழந்தைய வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம காவேரி நீங்கள் ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க அப்படின்னு உடனே இப்போ கங்காவுக்கு ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.